அனைவருடைய வாழ்விலும் சகல சௌபாக்கியங்களும்.
500 சனத்துக்கு மேலே போன முறை வந்தவர்கள்.
ம்.
இந்த முறை.
சைவ பிரியாணி.
ஸ்ரீலங்காவில் பெரிய தேர்ண்டா மாவட்டம் கண்டிப்பாக கோயில் தேர் தான்.
மாவட்டபுரம் கந்த நல்லா இருக்கு, வித்தியாசமான உணவு கோயில பிரசாதம்.
அந்த தண்ணியோட வழுக்கிறதுக்கே சூப்பராக இருந்தது.
வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? சும்மா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிறது எவ்ரியில் இருக்கிற ஒரு சிவன் கோயில். போன வருஷம் வந்து இந்த தேர் திருவிழாவை உங்களுக்கு எடுத்து போட்டிருப்பேன். நீங்கள் பார்க்கலண்டா போய் பாருங்க. அதாவது இந்த முறையும் வந்து இது வந்து நடக்குது. இந்த வருடத்துக்குரிய கடைசி தேர் திருவிழான்னு நான் நினைக்கிறேன் இது. அதைத்தான் நான் உங்களுக்கு இந்த காணொலியில் காட்ட போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த காணொலிகளை பார்த்து எனக்கு ஆதரவு தர எல்லா உறவுகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். வாங்க கோயிலுக்குள்ளே போய் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். கோயிலுக்குள்ள வந்து பூசையிலெல்லாம் நடந்து கொண்டிருக்குது. வணக்கம் ஐயா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் வணக்கம், நல்ல சுகமாக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நான் நல்லா இருக்கிறேன். போன முறை வந்தது உங்களை காண கிடைக்கல இந்த கோயிலில்.
ஆமாம், போன முறை நீங்கள் கோயில் 8 வருஷமாக இருக்குது.
எவ்வளோ காலமாக இருக்குது இந்த கோயில்?
8 வருஷத்துக்கு மேலே இருக்குது.
8 வருஷமாக இருக்குது.
இருக்கிறோம்.
அப்போ போன முறை வந்து உள்ளதான் தேர் ஓடினது. முதல் தேர் தானே போன முறை ஓடினது?
ஆமாம், இது இந்த முறை ரெண்டாவது.
ரெண்டாவது தேர்.
ஓ, இந்த முறை சப்பரம் ஓடினது,
ம்.
மற்றது
சப்பரம் நேற்று ஓடினதா?
நேற்றைக்கு ஒன்றது வீட்டை திருவிழா நடந்தது.
ம்.
எல்லாம் உள்ளுக்கு தான். இன்னும் என்ன வெளியில் வர்றதுக்கு என்ன நாள் கிடைக்கும். அடுத்த
வெளியில் வாரத்துக்கு என்ன பிரச்சனை?
இங்கே ஒருத்தர் எடுக்கணும், அதுக்கிட்டே
நிறைய வேலைகள் இருக்கா?
வேலைகள் இருக்குது.
நீங்கள் எவ்வளோ காலமாக வந்து இந்த பணியில் ஈடுபட்டிருக்கிறீங்க இந்த கோயில்?
கிட்டத்தட்ட கோயில் திறந்த காலத்துலேருந்து
திறந்த காலத்துலேருந்து இருக்கிறீங்க. இங்கே தான் இருக்கிறீங்களா எவ்ரியில்?
விரையில் தான் இருக்கணும்.
என்ன இந்த கோயிலுடைய சிறப்பு?
சிறப்பு என்ன, விசாலாட்சி, காசி விசாலாட்சி இங்கே கொண்டு வந்து அடியார்கள் எல்லாரும் விருப்பத்துக்காங்க. இந்த கோயில் இல்லாத இடத்துல குடியிருக்கப்படாது.
ம்.
ஏன்னா இங்கே இந்த கோயில் இருக்கணுன்ற எல்லாருக்கும் ஆசை.
ம். அப்போ இந்த இடத்துல இருக்கிற மக்கள், மற்ற இனத்தவர் மக்கள் எல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்கணுமா இதுக்கு?
கண்டிப்பாக கண்டிப்பாக. எல்லாம் முதல் ஒரு இதில் ஒரு 100 மீட்டர் இருந்தது, இப்போ 225 மீட்டர் இருக்குது.
ம். ஆ.
இப்போ அப்படியே மறுபடியும் கண்டிப்பாக நிச்சயமாக வளர்ந்து
அப்போ என்னம்னா கோயில் வளர்ந்து கொண்டு போகுது. மற்றது வெளியில் இனி தேர் ஓடுறதான் வந்து அடுத்த விடயம் வேணும் உங்களோட இது.
அடுத்த விடயம் கண்டிப்பாக
அடுத்த வருஷம் நடக்குமா வெளியில் ஓடுறது?
நம்புகிறேன்.
நம்புறீங்களா? அப்போ இதுக்கு முன்னால் வந்து இன்னொரு ஒரு தேவாலயம், ஒரு இங்கிலீஷும் இருக்கு என்ன இதுக்கு முன்னால்?
அதுக்கு முன்னுக்கு ஒரு இங்கிலீஷ் ஒன்று இப்போ தான் துவங்கியிருக்கு.
ஓகே ஓகே.
கண்டிப்பாக 500 சனத்துக்கு மேலே போன முறை வந்தவர்கள்.
ம்.
இந்த முறை வெறும் பச்சை துறை எல்லாமே இருக்குது. எல்லாம் சிறப்பாக நடக்கும். ஆக முறைப்படி இந்த கோயில் நடப்பட்டு கொண்டிருக்கு.
ஐயாட பேர் என்ன?
என் பேர் விக்னராஜா.
எந்த ஊர்?
நான் சிலோன்லையா?
ஓ, சிலோனில்.
சிலோனில் நான் வேலனையை பிரபலம் பண்ணேன்.
இங்கே வந்து இவரே தானே?
வந்து இவர் 91ஆம் ஆண்டுலேருந்து இவரில் இருக்கோம்.
ஆ, ஓகே ஓகே. நன்றி ஐயா, நன்றி நன்றி.
நன்றி நன்றி.
ஆ, தெரியுமா? தெரியாதா? தம்பிக்கு என்ன பேர்?
ராகேஷ்.
ஆ, இங்கேயா இருக்கீங்க?
ராகேஷ்.
கிட்டயா இருக்கீங்க? இங்கேயா இருக்கீங்க? எவ்ரிலையா இருக்கிறீங்க?
இங்கே ஒன்றத்தில் பக்கத்தில்.
ஆ, எவ்வளோ காலமாக வாரீங்க கோயிலுக்கு?
ஆ,
எவ்வளோ காலமாக வாரீங்க கோயிலுக்கு?
சின்னல இருந்து.
சின்னதுல இருந்தா? இப்போ பெருசாயிட்டீங்க. என்ன பிடிக்கும் இங்க கோயில?
சாமான் டெக்கரேஷன்.
ஆ, சாமி தூக்குற நீங்களா?
அது இப்போ என்ன தூக்கல, சில நேரம் கச்சேரி, பாட்டு கச்சேரி, மிருதங்க
ஆ, பாட்டு படிப்பீங்களா? பாட்டு பாடுவீங்களா?
பாடுவேன், இல்லாட்டி மிருதங்கம் அடிப்பேன்.
மிருதங்கம் படிப்பீங்களா? Okay okay.
இப்போ வந்து நாங்கள் சாமி சுற்றி எல்லாம் செய்வோம்.
ஆ, சாமியும் சுத்துறீங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் வருவீங்க கோயிலுக்கு, இல்லாட்டி எப்பயாவது இருந்துட்டு வாரீங்களா?
அந்த வராத டைமில் 10 நாள் 8 நாள் மட்டும்தான் வந்தது.
ஆ ஆ,
அந்த 2 நாள் ஃபுட்பால் அதெல்லாம் இருந்தது, அதால் வரையில.
மற்ற கோயில திருவிழா இல்லாதனால வார நீங்க?
ஃப்ரெஞ்சில் சொல்லட்டா சாங்கியம்.
ஓ, ஓகே, சாங்கியம் படிங்க. மேசி. இங்கே அண்ணன்மார்கள் எல்லாம் தேரை வந்து ரெடி பண்ணி கொண்டிருக்கணும். வணக்கம், சொல்லுங்க, எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
நாங்கள் எங்கட சிற்பக்கலை வந்து ஞானபுர சிற்பக்கலையம்னு சொல்கிறது.
ஆ,
நாங்கள் வந்து சின்ன வயதில் ஒரு கிளை உண்டு, மன்னாரில் ஒரு கிளை உண்டு. நான் இப்போ வந்து இங்கே பரிசில் இப்போ இங்கே வந்திருக்கிறோம். இப்போ இங்கே எங்களை அந்த தேர் திருவிழா உபயோகாரர் வந்து என் ஃப்ரெண்ட் தான்.
ஓகே.
அப்போ அவர் முதல் வேறு எங்கள் இடத்துல தேர் செய்திருக்கிறார். அப்போ அவருக்கு உதவியாக இந்த தேர் வந்து சேகரிக்க முடியாது, நாங்கள் வந்து உதவி செய்வோம், ஹெல்ப் பண்ணுவோம்.
அப்போ இலங்கையிலேருந்து வந்திருக்கிறீங்க.
அண்ணாட பேர் என்ன?
என் பேர் சாரங்க, ஞானவரதர் சிற்ப கலையகம், சவரிகுளம், கோவில்குளம், மன்னார்னு சொன்னா.
ஓகே மன்னா.
ஆமாம்.
உங்களோட பேர் என்ன? உங்களோட பேர் என்ன?
என் பேர் ஜாவி.
நீங்க என்ன இவரோட அசிஸ்டண்டா இல்லாட்டி?
ஓ,
ஓ ஓகே, நீங்களும் அங்கேருந்து தான் வந்திருக்கிறீங்க, ஊர்ல இருந்தா?
நாங்கள் வந்து ஸ்ரீலங்காவில் நிறைய தேர் சேர்க்கிறோம். நாகர்கோவில் அருள்மிகு முருகையா தேவஸ்தானம்னு சொல்ல நாகர்கோயிலில் வடகாட்டில் ஒரே கோயிலுக்கு 3 தேர் ஓடி இருக்கிறோம்.
ஓகே.
மற்றது புத்தாணி தீருவில் சித்தி விநாயகர் கோயில், அதுக்கும் ஒரு தேர் உண்டு, 25 தேர் உண்டு.
ம்
போன வருஷம் பள்ளோட்டம் பண்ணினார்கள். இதே ஆலயத்துக்கு வந்து இப்போ நாங்கள் அடுத்த வருடம் வந்து ஒரு 21 தேர் உண்டு, சித்திர தேர் ஒன்று உருவாக்குறதுக்கு கதைச்சிருக்கிறோம்.
ஓகே.
இந்த வருஷம் திருவிழா முடிய விட்டு அந்த வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு 19 அடி தேர்.
எத்தனை அடி தேர் முழுக்க வந்து தேர் இங்கே தான் செய்ய போறீங்க?
ஓ, முழு சித்திர தேர் வந்து இப்போ நாங்கள் ஆரம்பம் முதல் முடிவு வரைக்கும் இங்கே தான் உருவாக்குறதுக்கு நாங்கள் உத்தேசிக்கிறோம்.
இங்க ஆ வகை தேர்கள் இருக்குது
ஊரில் இப்போ ஒவ்வொரு சாமிக்கு ஒரு தேர் இருக்குது.
எங்கட ஊர்ல. அதாவது இலங்கையில ஒரு தேர் வந்து அப்படியே இருக்கிற தேர், மற்ற இந்தியால இருக்கிற தேர் வந்து அவை வந்து அடித்தளத்துல இருந்து மேல கட்டி விட்டு.
ஆமாம் ஆமாம். கட்டு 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 தேர் அடித்தளம் மட்டும் கட்டுறது.
என்ன வித்தியாசம் அந்த தேர்கள்ல?
கட்டு தேர்னு சொல்ல சில ஆலயக்காரர் வந்து கட்டு தேரை தான் விரும்புகிறவ. கூடுதலாக முதல்ல அந்த பிள்ளையார் கோயில் எடுக்கணும். பிள்ளையாருக்கு ஆரம்பத்தில் கட்டு தேரோடி சித்திர தேரோடின்றான் ஒரு அதில் இப்போ
இப்ப இலங்கையிலே பெரிய தேர் என்ன தேர்?
மாவட்டம் கந்தசாமி கோயில் தேர்.
மாவட்டபுரம் கந்தசாமி கோயில்.
கந்தசாமி கோயில் வந்து இப்போ ஒரு வெள்ளோட்டம் ஓடி ஒரு 4 வருடங்கள் வரும் நினைக்கிறேன் வெள்ளோட்டம் ஓடி.
ஆ ம் மற்றது வந்து அந்த செல்வ சந்நிதியில இருந்த தேர் வந்து பெரிய தேர் தானே, அது தெரியுமா உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம். ஓ, தெரியும் தெரியும்.
அதான் பெரிய தேரா முந்தி
முந்தி அதுதான் தெரியும். அந்த தேர் இப்போ எரிஞ்சிட்டு அந்த தேர். இப்போ ஸ்ரீலங்காவில் பெரிய தேர்ண்டா மாவட்டம் கந்தசாமி கோயில் தேர் தான்.
மாவட்டபுரம் கந்தசுவாமி கோயில் தேர். அடுத்த முறை வந்து நீங்க தான் இங்கேயே பரிசுலேயே செய்ய போறீங்க, சாமான் அங்கேருந்து எடுத்து முழுக்க.
ரெண்டு தான் நாங்கள் உத்தேசிச்சிருக்கோம். எல்லாம் இறைவன் கையிலான்றது.
ஓகே.
அது ஒவ்வொரு வருடமும் சாமி ஏற்றி இழுக்க மட்டும் நாங்கள் எங்களோட காலம் மட்டும் நாங்கள் அதுக்கு.
ஒவ்வொரு வருஷமும் நீங்க போகணும் அந்த தேர் நடக்கிற நேரத்துல.
ஓம் ஆமாம் ஆமாம் ஓம் ஆமாம்.
ஓகே. ஏதாவது மரங்கள் வந்து செலக்ட் பண்றதா இல்லாட்டி எல்லா மரத்துலயும் நீங்க தேர் செய்யறது?
இல்லை இல்லை இல்லை, அது தேருக்குன்னு சொல்லி சில வகை மரங்கள் இருக்குது. அது அதுதான் மருத மரம், இலுப்ப, வேம்பு, மற்றது பில்லுகள் வந்து அடித்தளம் கூடுதலாக மருத மரத்தில் உருவாக்க வேண்டும்.
என்ன மரங்கள் சொல்ல முடியுமா? ம்
வாகை மரம், கல்வாகை என்று சொல்ற
என்ன வந்து ஸ்ட்ராங்கான மரம், எந்த மரம் வந்து கூடுதலான தேர்கள் மருத மரத்து?
மருத மரம் தான் மருத இலுப்ப அடித்தளங்கள் கூடுதலாக மருத மரமும் இலுப்ப மரம்.
நன்றி.
எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம், நல்லா இருக்க. நீங்கள்?
இருக்கிறோம் நல்லா.
ஓ, கோகுல் சர்மா.
கோகுல் சர்மா தானே? கோகுல் சர்மா, நீங்க யூகேலேருந்து வந்திருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம். நன்றி.
என்ன விசேஷம் இந்த கோயில்ல?
Evry என்ற நகரத்திலே விசாலாட்சி அம்பிகா சமேத விஸ்வநாத பெருமான் கும்பாபிஷேகம் பண்ணி கடந்த 3-4 வருடங்களுக்கு முன்பாக கும்பாபிஷேகம் நடைபெற்று இப்பொழுது 4வது வருடமாக திருவிழா நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
ம்
ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு விதமான முன்னேற்ற பாதையிலே ஆலயம் சென்று கொண்டிருக்கின்றது. முதல் வருடம் கொடியேற்ற திருவிழா தம்பம் வைத்து நடைபெற்றது.
ம்
அந்த வருடம் வாகனங்கள் ஒன்றுமில்லை, ஒரு சகடையிலே சாமியை இழுத்து வந்தார்கள் வீதியாக.
ம்
இன்னும் அதுக்கு அடுத்த வருடம் தேர் செய்யப்பட்டது முதல் முதலாக.
ம்
இந்த போன வருடம், அதுக்கு அடுத்த வருடம் இந்த வருடம் வந்து விநாயக பெருமானுக்கு மூஷிக வாகனம், சிவபெருமான் வலம் பெறுவதற்கு இடப வாகனம், முருகப்பெருமான் வலம் பெறுவதற்கு
போன வருடம். ம் தங்கமயில்.
தங்கமயில் வாகனம் என்பன சிறப்பான முறையிலே செய்யப்பட்டு இந்த முறை திருவிழா நாட்களிலே ஒவ்வொரு நாளும் எம்பெருமான் காலையும் மாலையும் வாகனத்திலே எழுந்தருளி அருளாட்சி புரிந்தார். அதே போல இந்த வருடத்தினுடைய சிறப்பு என்னவென்று சொன்னால், இந்த வருடம் முதல் கொண்டு வேட்டை திருவிழா ஆரம்பமாகி நடைபெறுகின்றது. ஆறாம் திருவிழாவாகிய நாளிலே எம்பெருமானுடைய மாம்பழ திருவிழா உற்சவம் சிறப்பாக நடைபெற்றது. ஏழாம் திருவிழா வேட்டை திருவிழா நடைபெற்றது. எட்டாவது நாள் புதிதாக மஞ்சம் சப்பரம் என்று சொல்லக்கூடியதாகிய சிறிய சப்பரம் செய்யப்பட்டு உள்வீதியிலே எம்பெருமான் சப்பர திருவிழா நேற்றைய தினம் சிறப்பாக நடைபெற்றது. இன்றைய தினம் தேர் உற்சவம் நடைபெறுகின்றது. தொடர்ந்தும் இந்த ஆலயத்திலே ஒவ்வொரு வருடமும் படிமுறையான வளர்ச்சிகள் இந்த கிராமத்திலேயும் பிரான்ஸ் நகரத்திலேயும் வாழுகின்ற மக்களினாலே சிறப்பான முறையிலே ஆலயம் வழிநடத்தப்பட்டு, அதே போல ஆலயத்திலே இருக்கக்கூடிய குருவானவர் பெருமதிப்புக்குரிய சிவஸ்ரீ காமேஸ்வர குருக்கள் அவர்கள் ஐயா அவர்கள் மிகவும் சிறப்பான முறையிலே இந்த ஆலயத்தை வழிநடாத்தி கொண்டிருக்கின்றார். நிர்வாகத்தினர்களும் 10 நாள் விழா உபயகாரர்களும் அதே போல ஆலயத்துக்கு தினமும் வந்து தொண்டு செய்கின்ற அணுக்க தொண்டர்களுடைய சிறந்த ஒத்துழைப்பாலும் இந்த ஆலயமானது சிறப்பான முறையிலே முன்னேற்ற பாதையிலே சென்று கொண்டிருக்கின்றது. அதே போல இங்கே மங்களவாத்தியம் வாசிப்பதற்கு விழாக்காலங்களிலே வருகின்ற கபிலன் தலைமையிலே வரக்கூடியதாகிய குழுவினர்கள் சிறப்பான முறையிலே இந்த மங்களவாத்தியங்களை இசைத்து விழா சிறப்பாக நடைபெறுவதற்கு ஏதுவாக இருக்கின்றார்கள். அதே போல இந்த ஆலயம் நிரந்தர கட்டிடத்திலே அமைவதற்குரிய ஏற்பாடுகள் நிர்வாக சபையினாலே செய்யப்பட்டு வருகின்றது. இவ்வளவெல்லாம் பெருமை பொருந்தியதாகிய இந்த ஆலயத்திலே தினமும் மாலை பூஜை வழிபாடுகள் ஒவ்வொரு நாளும் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. அத்தோடு நவராத்திரி, கந்தசஷ்டி, கேதார கௌரி விரதம் போன்ற விழாக்கள் எல்லாம் சிறப்பான முறையிலே நடைபெற்று வருகின்றது. ஆகவே பிரான்ஸ் நாட்டிலேயும் இந்த Evry என்கின்ற கிராமத்திலேயும் வாழுகின்ற மக்கள் எல்லோரும் இந்த ஆலயத்துக்கு வருகை தந்து எம்பெருமான் ஸ்ரீ விசாலாட்சி அம்பிகா தேவி சமேத விஸ்வநாத பெருமான், விஸ்வநாதர் என்று சொன்னால் உங்களுக்கு எல்லாம் தெரியும். எல்லோரும் காசியிலே சென்று எங்களுடைய மூதாதையர்களுடைய முக்திக்காக வழிபாடு செய்யக்கூடியதாகிய இடத்திலே விஸ்வநாத பெருமான் வீற்றிருக்கின்றார். அந்த விஸ்வநாதரை இந்த நாட்டிலே வழிபாடு செய்வதனூடாக நாங்களும் இந்த நாட்டிலே வாழக்கூடிய அடியவர்களும் சிறந்த பலன்களையும் வாழ்விலே எல்லா விதமான மகிழ்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பெறுவார்கள் என்பது திட்பம். ஆகவே எம்பெருமான் ஸ்ரீ விசாலாட்சி அம்பிகை உடனுரை விஸ்வநாத பெருமானுடைய திருவருளினாலே அனைவருடைய வாழ்விலும் சகல சௌபாக்கியங்களும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பேரானந்த பெருவாழ்வும் மகிழ்ச்சியும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் கிடைக்க எம்பெருமானை பிரார்த்தனை பண்ணி ஆலய நிர்வாகத்தினர்கள், அடியவர்கள், விழா உபயகாரர்கள் அனைவருக்கும் எம்பெருமானுடைய திருவருளை வேண்டி பிரார்த்தனை பண்ணி சிவாச்சாரியார்கள், குருமார்கள் சார்பிலே ஆசிகளையும் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஐயா, யூகேல எந்த கோயிலில் பூசை செய்கிறீங்க?
அடியேன் நாகபூஷணி அம்மன் ஆலயம் என்று சொல்லி நமது தாயகத்தில் இருக்கிற நாகபூஷணி அம்மன் ஆலயத்துக்கு நிகராக ஆலயம் சமைத்து அந்த ஆலயத்திலே பூஜை வழிபாடுகளை செய்து வருகின்றேன். இந்த ஆலயத்திலேயும் கடந்த 3 வருடத்துக்கு முன்பாக நடைபெற்ற கும்பாபிஷேகத்தை சிறப்பான முறையிலே செய்வதற்கு இறைவனுடைய திருவருள் எனக்கு கிடைத்திருந்தது.
நன்றி ஐயா, நன்றி.
ரொம்ப நன்றி.
கடவுளுக்கு ஒளி கொடுக்குறீங்க.
என்ன தானே எங்கட வாழ்க்கைக்கு பொம்பளையா இருந்தாலும்
ஆ,
செய்கிறோம்.
எல்லாரும் மனிதர்கள் தானே.
வயசு வந்துட்டுதான், சின்ன வயசு.
பாருங்க, விளக்கு கொண்டு போய் நான் முன்னால அங்கால உள்வீதியை சுத்தி வந்துட்டு பிறகு தேர்ல ஏறும்.
சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம் பவமதனை அறமாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானம் உவமையிலா கலைஞானம்
ஒரு ஆள் இதில் போகக்கூடிய மாதிரி அவர்கிட்ட போய் வந்து எடுப்போம்.
இல்லை பிரச்சனை.
உணவறிய மெய்ஞானம் தவ முதல்வர் சம்பந்தர் தாமுணர்ந்தார் நிலையில் திருச்சிற்றம்பலம்.
ஆண்கள் ஒரு பக்கமாகவும் பெண்கள் ஒரு பக்கமாகவும் வடத்தை பிடித்து இழுத்து வரவும். நேற்று மாதிரி தான், சப்பரம் மாதிரி தான் தேரும். இது ஆட்டோமேட்டிக் கியர், தானாக வரும். நீங்கள் சுவாமி இந்த வடத்தை பிடிக்க வேணும் என்கின்ற ஒரு நல்ல நோக்கத்தில் வடம் போட்டிருக்க வழியை நீங்கள் யோசிக்கக்கூடாது. நாங்கள் இழுத்தா தான் தேர் வரும் என்று சொல்லி ஒரு தினமும் கூட பலத்தை காட்டி இழுக்காதீங்கோ, சும்மா பிடிச்சு கொண்டு வாங்கோ. மற்ற ஒரேடியாக பிடிச்சு கொண்டு நிற்காதீங்கோ. நிறைய ஆட்கள் நிற்கிறபடியாக சின்ன வடம் மற்றவைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் நேரத்தில் விட்டு கொடுத்து எல்லாரும் இழுக்கிறதுக்கு இந்த நான்கு வீதியிலையும் வரைக்குள்ள எல்லாரும் இழுக்கிற மாதிரி இருக்க வேணும்.
ஆ நல்ல வேடிக்கையா, நல்ல வேடிக்கையா எடுக்கலையா? ஆமா தேர்
நாங்க இழுக்கிறாள் ஒரு நாள்.
இழுத்துட்டீங்களா? நிறைய தேர்.
போதோடு நீர் சுமந்தேத்தி புகுவாரவர் பின்புகுவே கின்ற போது காதல் மடப்பிடியோடு களிறு வருவன கண்டேன் கண்டேன் அவதிரு பாதம்.
வணக்கம் அண்ணா. மோர் இல்லையா? மோர் இல்லையா? மோர் இந்த நன்றி. வித்தியாசமா பிரியாணி கொடுக்குறீங்க. எல்லா கோயிலையும் புலசாதம் கொடுப்பினோம், நீங்க பிரியாணி கொடுக்குறீங்க.
பிரியாணி சொல்லிடுறாங்க, சைவ பிரியாணி.
சைவ பிரியாணி.
பேர் வித்தியாசமாக யோசிச்சு.
நோ நோ நோ, சைவ பிரியாணி தான் கோயிலில் கொடுக்குறது. நீங்களா செஞ்ச நீங்க?
இல்லை இல்லை, வேறு யாருக்கு வந்து
நான் சாப்பிட்டேன், சூப்பரா இருந்தது, நல்லா இருக்கு, வித்தியாசமா இருக்கு கிழங்கு கறியோட.
நல்லா இருக்கா? ஓகே, வீடியோ இல்லையா?
ஓ, எவ்வளோ காலமா பாக்குறீங்க?
நான் நெடுகலும் பார்க்குறேன்.
நெடுலும் பாக்குறேன் நீங்க.
நெடுகலும் பார்க்குறேன்.
நன்றி, சந்தோஷம். ஐயா, அண்ணாட பேர் என்ன?
சுபாஸ்கரன்.
சிவாஸ்கரன். அங்க இவ்ரியில தான் இருக்கிறீங்க?
எப்படி ஊரில் வட்டுக்கோட்டை.
ஊர்ல? வட்டுக்கோட்டை. Okay okay. பாருங்க, பிரசாதம் போய் கொண்டிருக்கு. எவ்வளோ பேர் சாப்பிட்ருப்பீங்க மண்டைக்கு?
எல்லாம் 300 அசியத் போட்டுரு.
300 அசியத் போயிருக்கு. எவ்வளோ பேர் சமைச்ச நீங்க? நல்லா இருக்கு, வித்தியாசமான உணவு கோயில பிரசாதம்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி.
அடிக்கடி எல்லாரும் கோயிலுக்கு வாங்க.
கண்டிப்பா.
எப்படி இருந்தது எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு ஆடுறதா?
சூப்பராக இருந்தது, ஸ்போர்ட்ஸ் மாதிரி இருந்தது.
ஃபர்ஸ்ட் டைமா?
ஃபர்ஸ்ட் டைம் ஆர்த்திகன்.
என்ன பேர்? எங்கே இருந்து வாரீங்க?
இது எப்படிலாம் இருக்கிறேன்
கனால வாரீங்களா கோயிலுக்கு?
இருந்து கூட இப்போ குறைய தான் வரேன், முந்தி கூட வரேன் நான். இன்றைக்கு தான் ஸ்போர்ட்ஸ் மாதிரி இருந்தது கோயிலில், கலை மாதிரி. அந்த தண்ணியோட வழுக்கிறதுக்கே சூப்பராக இருந்தது.
வணக்கம் ஐயா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். இருக்கு, சும்மா இருக்கு.
நாரதரா நடிச்சிருக்கிறீங்களா?
ஆனதா
எப்படி போச்சு இன்றைக்கு திருவிழா?
இது நல்லா இருக்கு.
ஐயர் எல்லாம் செய்து நல்லபடியாக முடிஞ்சது.
நல்லபடியாக போன முறை விட சனம் கூட இல்லாட்டி அதே சனங்களா?
அதை விட சிரமம் கூட.
சனம் கூட. நண்பர்களே, காணொளி பார்த்து ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது கூடுதலாக இனிமைப்பட்டு தேர் திருவிழா இனி அடுத்த வருஷம்தான். இந்த கோயில் தேர் திருவிழா கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. பிரியாணி எல்லாம் சாப்பாடு கொடுத்துச்சுன்னா நல்லா இருந்துச்சு. மக்களும் கொஞ்சம் கூட இந்த முறை வந்திருக்கணும். உங்களுக்கு டைம் கிடைச்சா வந்து இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கீழே உங்களுக்கு அட்ரஸை போடுறேன். என்ற காணொலியை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவு கொடுங்க. Until then, bye bye from Paris Tamilan.
நமः ஓம் ஹாம் கவர்த்தினே நமः. ஓம் ஹாம் நீலலோகிதாய நமः. வேதோக்தமந்திரகுசுமாஞ்சலிம் சமர்ப்பயாமி.
நிலவிழாவியன் நீர்மணிவேணியன் அழகு சோதியன் அப்பளத்தாடும்.
ஓம் ஹாம் ஓம் சிவாசனாதி.